பல்வேறு விதமான சந்தேகங்களை எழுப்பக்கூடிய ஒரு அறிவிப்பாக தான் இருந்தது. அது எப்படி அடிக்கிறது உன்ன உடனே அவங்க ரெண்டு பேருக்கு போர் நிறுத்தம்னு சொல்கிறீங்களே, அடிபட்டது நீங்கள் தானே, நீங்கள் தானே போர் நிறுத்தத்தை. இயல்பாக என்ன இப்போ லாஸ்ட் அக்கேஷன் என்னன்ற, ஈரான் அமெரிக்க இராணுவ தளத்தை தான் அடிக்குது. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்லுது, இஸ்ரேல் ஈரான் வாரம் நான் நிறுத்திட்டேன், இனிமேல் சண்டை இருக்காதுன்னு சொல்லுது. என்னடா இதுன்ற அளவுக்கு இருக்குது. தனக்கு வந்த அடி இனியும் தொடருமானால் தன்னால் சமாளிக்க முடியாது என்பதை உணர்ந்த அமெரிக்கா இஸ்ரேலிடம் சொல்லி இனி சண்டை போடாத, நான் சொல்கிறபடி கேளுன்னு சொல்லி இருக்கிறதுன்னு தான் எடுத்துக்கணும்.
இல்லை, ஈரானை பார்த்து அமெரிக்கா அச்சப்படுது அப்படின்னு பார்க்கணும்.
அதுதான் அர்த்தம். அடித்தது யாரை? கொத்தாரில் அடிபட்டது யார்? அமெரிக்க இராணுவ தளம் தானே, அங்கே இஸ்ரேல் இல்லை தானே. இப்போ இந்த முப்பது ஆண்டுகளுக்குள்ள தனிப்பட்ட அதிகாரமிக்க மையமாக இருந்த அமெரிக்காவுக்கு அலர்ஜி வந்துடுச்சு. இந்த பக்கம் ரஷ்யாவை கண்டு பயம், இந்த பக்கம் சீனாவை கண்டு பயம். வெளியுறவு அமைச்சர் ரஷ்ய அதிபர் புத்தினை சந்திக்கிறார். புத்தின் உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்கிறேன்னு சொல்லுகிறார். இதன் பிறகு நேற்றைய இரவு தாக்குதல் கத்தாரில் அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது ஈரான் சரமாரியான தாக்குதலை தொடுக்கிறது. இனி அமெரிக்கா ஒரு ஏகோபித்த ஒரு நாடாக உலகத்தில் இல்லை. அது ரஷ்யாவுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும், சீனாவிற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அப்போ இந்தியா, சீனா, ரஷ்யா இவைகள் ஒரு நேர்கோட்டுக்கு வரும்னா உலகத்தினுடைய மேப்பே மாறும். துரதிருஷ்டவசமாக பிஜேபி ஆட்சி வந்த காரணத்தினால் அந்த நிலையில் இந்தியா இல்லை, பொருளாதார வளர்ச்சியிலும் இல்லை, வெளியுறவுத்துறையிலும் இல்லை. இன்றைக்கு இந்தியாவின் வெளியுறவு கொள்கை என்ன என்பது பிரதமருக்கும் தெரியாது, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் தெரியாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஈரான் இஸ்ரேல் யுத்தம் உலகத்தில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குச்சு. போர் உச்சக்கட்டத்தை அடைஞ்சது. நேற்று மாலை ரஷ்யா வந்து ஈரானுக்கு என்ன விதமான உதவிகளும் வழங்க நாங்கள் தயார்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. அதை தொடர்ந்து ஈரான் வளைகுடா நாட்டில் குறிப்பாக கத்தார், பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ் கேம்பை நோக்கி ஏவுகணை செலுத்துகிறாங்க. அன்று இரவே அமெரிக்கா வந்து போர் நிறுத்தத்தை ஏற்படுத்திக்கலாம், இஸ்ரேலும் ஈரானும் எங்கள்கிட்ட வந்து போர் நிறுத்தம் வேணும், அமைதி வேணும்னு சொன்னாங்க, அதனால இந்த போர் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. ஈரான் சொல்கிறாங்க, ட்ரம்ப் எங்கள்கிட்ட வந்து கெஞ்சினாரு போர் நிறுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஈரான் அரசு தொலைக்காட்சி செய்தியில் வெளியிடுறாங்க. இந்த போர் நிறுத்தம், ஈரான் இஸ்ரேல் யுத்தம், அமெரிக்காவுடைய கை இப்போ வந்து கொஞ்சம் ஓங்குறதுலேருந்து கீழே இறங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த அரசியல் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடத்திய கொடுமைகள். உலகமே தடை சொல்லாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. கண்டிக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி, தடை செய்ய வேண்டிய ஒரு நிகழ்ச்சி.
காசாவில் அப்படிப்பட்ட குழந்தைகள், பெண்கள், மருத்துவமனை என்று இல்லாமல் அதை அழிப்பது. அதுபோக ட்ரம்ப் அதை நான் விலைக்கு வாங்குவேன், விளையாட்டு மைதானமாக்குவேன்னு கிண்டல் செஞ்சது. இப்படி பாலஸ்தீன மக்களை வைத்து கொண்டு தனது அதிகாரத்தையும் போர் வெறியையும் காட்டிக்கொண்டிருந்தது இஸ்ரேலும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியமும். இப் இப்படி யாருமே நம்மளை கண்டுகொள்ளவில்லை என்றவொடனே ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடிக்கிற மாதிரி அடுத்ததாக இஸ்ரேல் என்ன செய்கிறாங்க? ஈரான் மேலே குண்டு போடுறாங்க. இப்போ ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியவுடன் அதனுடைய போக்கே மாறுகிறது. ஈரான் திரும்பவும் இஸ்ரேலை தாக்குகிறது. இதனால் வரைக்கும் இஸ்ரேல் தான் வச்சிருக்கிற அந்த அயன் டோம்ன்ட்டு எங்களை யாருமே தாக்க முடியாது, வானியல் தாக்குதல் நடத்த முடியாது அப்படிங்கிறத உடைத்து காட்டியது ஈரான். அப்போது இஸ்ரேல் ஈரானை தாக்கும் பொழுது இதற்கும் எனக்கும் தொடர்பில்லைன்னு அமெரிக்கா சொன்னது. எங்களுக்கு தெரியும், ஆனால் எங்களுக்கு தொடர்பில்லை என்று. அதே அமெரிக்கா தான் சில நாட்களிலேயே ஈரான் மீது தாக்குதல் நடத்துகிறது. ஈரானுடைய அணு ஆயுதம் தயாரிக்கும் இடங்களை நாங்கள் அழித்தொழித்து விட்டோம் வெற்றிகரமாக. இதை எந்த நாட்டின் இராணுவமும் சாதிக்க இயலாத ஒரு சாதனை என்று போரை செய்துவிட்டு தாக்குதல் செய்துவிட்டு வாழ்க உலக அமைதின்னு ஒரு கிண்டலும் சொன்னார். இப்படிப்பட்ட சூழலில் தான் நேற்றைய இரவு நிகழ்ச்சியை நாம் பார்க்கணும். இதற்கிடையில் என்ன நடக்கிறது? ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் ரஷ்ய அதிபர் புத்தினை சந்திக்கிறார். புத்தின் உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்கிறேன்னு சொல்லுகிறார். இதன் பிறகு நேற்றைய இரவு தாக்குதல் கத்தாரில் அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது ஈரான் சரமாரியான தாக்குதலை தொடுக்கிறது. இப்போ இந்த சரமாரியான தாக்குதலை நீங்களும் நானும் வேடிக்கை பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த மட்டில் எல்லா மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு விதமான வேலைகளில் இந்த நாடுகளில் இந்தியர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒருத்தர் இருக்கிற அளவிற்காக தமிழ்நாட்டில் இருப்பாங்க, ஆந்திராவில் இருப்பாங்க, கேரளாவில் இருப்பாங்க, வட மாநிலங்களிலிருந்தும் அரபு நாடுகள். அப்போது அப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் என்பது இந்தியாவில் ஒரு அதிர்ச்சியை, தூக்கமின்மையை நேற்று இரவு ஏற்படுத்தியது. இப்போ நம்முடைய எல்லாருடைய பிரேயரும் என்னவாக இருந்திருக்கும்? அந்த சண்டை நீடிக்கக்கூடாது, அமைதி திரும்பணும்ன்ட்டு. இப்போ காலையில் எழுந்திருக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய செய்தி, அமெரிக்க அதிபரே சொல்லுகிறார், இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை நான் நிறுத்திவிட்டேன், அவர்களுக்கான போர் நிறுத்தத்தை நான் சமன்படுத்தி விட்டேன், அவர்கள் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி விட்டேன், இனி உலகத்தில் அமைதி திரும்பும் என்று. பல்வேறு விதமான சந்தேகங்களை எழுப்பக்கூடிய ஒரு அறிவிப்பாக தான் இருந்தது. அது எப்படி?
அடிக்கிறது உன்ன உடனே அவங்க ரெண்டு பேருக்கு போர் நிறுத்தம்னு சொல்கிறீங்களே, அடிபட்டது நீங்கள் தானே, நீங்கள் தானே போர் நிறுத்தத்தை. இயல்பாக என்ன இப்போ லாஸ்ட் அக்கேஷன் என்னென்ன, ஈரான் அமெரிக்க இராணுவ தளத்தை தான் அடிக்குது. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்லுது, இஸ்ரேல் ஈரான் வாரம் நான் நிறுத்திட்டேன், இனிமேல் சண்டை இருக்காதுன்னு சொல்லுது. என்னடா இதுன்ற அளவுக்கு இருக்குது, புரியுதுங்களா? இதுலேருந்து என்னென்னா, தனக்கு வந்த அடி இனியும் தொடருமானால் தன்னால் சமாளிக்க முடியாது என்பதை உணர்ந்த அமெரிக்கா இஸ்ரேலிடம் சொல்லி இனி சண்டை போடாத, நான் சொல்கிறபடி கேளுன்னு சொல்லி இருக்கிறதுன்னு தான் எடுத்துக்கணும்.
இல்லை, ஈரானை பார்த்து அமெரிக்கா அச்சப்படுது அப்படின்னு பார்க்கணும்.
அதுதான் அர்த்தம். அடித்தது யாரை? கொத்தாரில் அடிபட்டது யார்? அமெரிக்க இராணுவ தளம் தானே, அங்கே இஸ்ரேல் இல்லை தானே. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை நான் நிறுத்தினேன் என்று சொல்ல வேண்டும்? சரி, இஸ்ரேல் ஈரான் சண்டை போடாதீங்க, என்னிடம் நேராக மோதுன்னு சொல்லி அவர் யாருமே சண்டை இல்லை, உலக அமைதின்னு சொல்கிறாங்க இல்லையா? இதைத்தான் நம்ம இப்போ கவனி. இதில் என்னென்னா, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வரலாறை பார்த்தோம்னா, சோவியத் யூனியன் இல்லாமல் போன பிறகு அமெரிக்கா என்கிற ஒற்றை ஏகாதிபத்திய அதிகாரத்தின் கீழ் உலகம் வந்துவிட்டது என்று உலகம் சொன்னாங்க. யூனிபோலார் வேர்ல்ட் அப்படின்னு. முன்ன வந்து பைபோலார்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் சோவியத் யூனியன், அதை ஆதரிக்கும் நாடுகள், அந்த பக்கம் அமெரிக்கா, அதற்கான ஆதரவு நாடுகள் அப்படின்னு இரண்டாக உலகம் பிரிந்திருந்தது. இந்த இரண்டுக்கும் இடையில் நம்முடைய நாட்டின் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு தலைமையில் அணிசேரா நாடுகள் என்று ஒரு மிகப்பெரிய அமைப்பும் இருந்தது. காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள், நான் உங்கள் பக்கமும் சேரலை, நான் அவர் பக்கமும் சேரலை, காலனி எங்களை அடிமையாக வச்சுருந்தவங்க பக்கமும் நாங்கள் போகலை, எங்களுக்கு விடுதலை வரக்கூடிய அளவிற்கு ஒரு அரசியலை கொடுத்த உங்கள் பக்கமும் நான் அணி சேரவில்லை, எது சரியோ நாங்கள் அப்படி இருப்போன்ட்டு நான் அலைன் மூமெண்ட்டுன்னு இருந்தது. அந்த நான் அலைன் மூமெண்ட் கொலாப்ஸ் ஆகுது சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆன உடனே, இல்லாமல் போன உடனே. ஸோ அடிப்படையாக அவங்க நீங்கள் பார்க்குற ஒரு நாடாக அமெரிக்கா மட்டும் ஒரு ஏக ஆதிக்கம் செலுத்தும் நாடாக இருக்குது. அதன் பிறகுதான் உலகமயமாதல்னு ஒரு அரசியல் வருது. அப்போது அமெரிக்கா தலைமையில் முதலாளிகள் உலகம் முழுக்க முதலீடு செய்து லாபம் ஈட்ட தொடங்குறாங்க. ஸோ உலகமே ஒரு இடமாக முதலாளிகளுக்கு மாறிவிடுகிறது. இப்போது இதில் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரஷ்யா சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆனாலும் ரஷ்யா என்கிற நாடு மீண்டெழுகிறது முதலாளித்துவ வழியிலேயே. முதலாளி இந்த பக்கம் கம்யூனிச நாடாக பின்தங்கிய நாடாக அறியப்பட்ட சீனா, அங்கு நிறைய மேன் பவர் இருக்குது, லேபர் இருக்குன்னு சொல்லி இந்த முதலாளிகள் அங்கே முதலீடு செய்ய போகிறாங்க. ஸோ அதை பயன்படுத்தி சீனாவும் வளர்ச்சி அடைகிறது. கொடி கம்யூனிசமாக இருந்தாலும் முத முதலாளித்துவ தன்மையில் அந்த நாடு வளர்ச்சி அடைகிறது. இப்போ இந்த முப்பது ஆண்டுகளுக்குள்ள தனிப்பட்ட அதிகாரமிக்க மையமாக இருந்த அமெரிக்காவுக்கு அலர்ஜி வந்துடுச்சு. இந்த பக்கம் ரஷ்யாவை கண்டு பயம், இந்த பக்கம் சீனாவை கண்டு பயம்.
எதனால்? பொருளாதார ஆதிக்கத்தால். அப்போது தவிக்கிறாங்க அமெரிக்கா, என்ன செய்வது என்று தெரியாமல். அந்த அந்த மாதிரி ஒரு இடத்தில் இருந்து கொண்டு தன்னால் ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என்று போன ஆப்கானிஸ்தானத்தில் கூட தனது இராணுவத்தை வைத்திருக்க முடியாமல் திரும்ப பெற்ற அமெரிக்கா தான் இப்போ எல்லாரையும் மிரட்டி கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த மிரட்டலுக்கு உலகம் தயாரில்லை என்பதற்கு சான்று இன்றைக்கு காலையில் ட்ரம்ப்போட அறிவிப்புன்னு நான் பார்க்குறேன். இனி அமெரிக்கா ஒரு ஏகோபித்த ஒரு நாடாக உலகத்தில் இல்லை. அது ரஷ்யாவுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும், சீனாவிற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். ஸோ
பொருளாதார வலிமையும் தாண்டி இராணுவ வலிமையை பார்த்து அச்சப்படுறாங்கன்னு பார்க்கலாமா?
பொருளாதார வலிமை நம்பர் ஒன், அதை விட்டு தான் இராணுவ வலிமை கிடைக்கும். இப்போ சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பெரிய இராணுவ வலிமை இருந்தாலும் என்ன செய்வீங்க? எவ்வளோ தான் நீங்கள் தாக்கு பிடிப்பீங்க இல்லையா? ஒன்று அந்த அது இப்போ அந்த பொருளாதார வலிமை தான் அவங்க இராணுவ வலிமையும் கூட்டுது. அடுத்ததாக அந்த பொருளாதார வலிமை மூலம் பல்வேறு ராஜ்ய உறவுகள், ஒரு நாட்டுக்கும் மற்ற நாட்டுக்குமான உறவுகளில் நட்பு சக்திகள் கூடுது. இப்போ முதலீடு, இப்போ இந்த இந்த முதல் உலகப்போர் இரண்டாம் உலகப்போர் நடந்த மாதிரியான ஒரு ஒரு அடிப்படை தன்மையில் உலகம் போய் கொண்டு இருக்கிறது. எப்படி ஒரு நாட்டை பிடிச்சி காலனி ஆதிக்கம் செலுத்துவோமோ அது மாதிரி இப்போ நம்ம ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நாடுகள் நமக்கு தேவை என்கிற போட்டியில் முதலாளிகள் இருக்காங்க. அதில் அமெரிக்கா சார்ந்த, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அல்லது இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட அந்த பேசிக்காக நம்ம சொல்லக்கூடிய யூத முதலாளிகளுக்கு இப்போ ஒரு கிரைசிஸ் வருது. அவங்க ரஷ்யாவை எடுக்க முடியல, சீனாவை தங்களை தான் எடுக்க முடியல. அவர்கள்தான் சீனா உலகத்தில் மோசமான நாடுன்னு ஒரு கருத்தை பிரதிபலிக்கிறாங்க, ரஷ்யா அராஜக நாடுன்னு ஒரு கருத்தை விற்கிறாங்க. அவரவர் நாட்டுக்கு அவரவர் தலைவரை அவங்கவுங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ என்னதான் இருந்தாலும் நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம ஜனநாயக ரீதியாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி அரசியலை சரியில்லைன்னு சொல்கிறோம். ஆனாலும் பெரும்பான்மையான மக்கள் அதை தேர்ந்தெடுத்திருக்காங்க என்பது தான் நம்ம பார்க்கறது. ஸோ ஒருவேளை சீனா போன்ற இந்தியா முன்னேறி இருந்தால் அமெரிக்காவிற்கு அது மிகப்பெரிய ஆபத்தான நாடாக தான் தெரிஞ்சிருக்கும். ஓரளவிற்கு வளர்ந்துள்ள இந்த நாட்டுக்கு இப்போ என்ன செய்கிறாங்க, பாகிஸ்தான் இராணுவ தளபதியை கூப்பிட்டு விருந்து கொடுக்குறாங்க.
தலைவர் இராணுவ தளபதி
பாகிஸ்தான் பிரதமர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்கிறாரு. அப்போது இந்தியாவை கண்ட ஒரு அச்சமும் அமெரிக்காவிற்கு இருக்கிற. இந்தியா எவ்வளவுதான் சரண்டர் இந்தியாவாக இருந்தாலும் அமெரிக்காவை எதிர்த்து கேள்வியே கேட்க மாட்டோம், அமெரிக்காவை தவறே சொல்ல மாட்டோம், இஸ்ரேலுடன் பின்னி பிணைந்து வாழ்வோம், நாங்கள் வேறு இஸ்ரேல் வேறு இல்லை என்று நரேந்திர மோடி அரசு செயல்பட்டாலும் இஸ்ரேலும் பாக் அமெரிக்காவும் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன, பாகிஸ்தானை கையில் எடுப்பது. அப்போ இந்தியா மீதான ஒரு ஒரு பயம் இன்னமும் அமெரிக்காவுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது என்று தான் இதிலிருந்து நம்ம பார்க்குறோம். அப்போ இந்தியா, சீனா, ரஷ்யா இவைகள் ஒரு நேர்கோட்டுக்கு வரும்னா உலகத்தினுடைய மேப்பே மாறும். துரதிருஷ்டவசமாக பிஜேபி ஆட்சி வந்த காரணத்தினால் அந்த நிலையில் இந்தியா இல்லை. பொருளாதார வளர்ச்சியிலும் இல்லை, வெளியுறவுத்துறையிலும் இல்லை. இன்றைக்கு இந்தியாவின் வெளியுறவு கொள்கை என்ன என்பது பிரதமருக்கும் தெரியாது, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் தெரியாது. எந்த ஊரில் போய் சசி தரூர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வெளியுறவு கொள்கை, கனிமொழி போய் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வெளியுறவு கொள்கை, சுப்ரியா சூலு என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வெளியுறவு கொள்கை. இந்திய அரசிற்கென ஒரு வெளியுறவு கொள்கை இல்லை என்பதை சமீபத்தில் நம்ம பெஹல்காம் அட்டாக்குக்கு பிறகான நடவடிக்கையில் பார்த்தோம். அடுத்த கட்டமாக ஈரான் இஸ்ரேல் யுத்தம் வரும்பொழுது ஈரானுடன் பல்வேறு விதமான பொருளாதார உறவுகளை வைத்து கொண்டு தன்னை வளர்த்து கொள்ளும் இந்தியா வாய்மூடி மௌனியாக இருக்கிறது. எல்லாம் கொஞ்சம் சும்மா இருங்க, எல்லாம் அமைதியாக இருங்க. ஆனால் இந்த அமைதி இழப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் அதற்கு உதவும் அமெரிக்காவின் தவறை சுட்டிக்காட்ட தயங்கும் நிலையில் ஒரு அடிமைத்தனமாக இந்தியா இருப்பது வேதனைக்குரிய விஷயம். இது வந்து இந்தியர்கள் உணரணும், இந்தியர்கள் உணரணும். இது இந்தி என்ன இப்போ ஈரானுடைய நேற்று செயலில் இந்தியாவுக்கு ஒரு அதிர்ச்சி வந்ததா இல்லையா? அல்லது ஈரான் அந்த ஒரு ஹோம் ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வழியை அடைப்பேன் என்று சொன்னால் கச்சா எண்ணெயோட விலை கூடும் அப்படிங்கிற ஒரு பயம் உலக நாடுகளுக்கு வந்ததா இல்லையா? அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தால் இப்போவே நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்கிற பெட்ரோல் எந்த அளவிற்கு சென்றிருக்கும்? அப்போது எவ்வளவு பொருளாதார பாதிப்புகளை இது ஏற்படுத்துது? இப்படியெல்லாம் இருக்கும்போது இஸ்ரேலை கண்டிக்க வேண்டிய இந்திய அரசு கண்டிக்காமல் இருப்பது என்பது கண்டனத்திற்குரியது.
இப்போ இதில் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அவருடைய பேர் தான் ரொம்ப பேசு பொருளாகுது. இதுக்கு முன்பு கியூபாவாகட்டும், வியட்நாம் ஆகட்டும் அமெரிக்காவுக்கு ஒரு பாடம் புகட்டினாங்க. இப்போ சமீப காலமாக அமெரிக்கா கை ஓங்கி இருக்கும் பொழுது இப்போ ஈரானுடைய இந்த தலைவர் பெயர் வந்து அடிபடுது. இப்போ அமெரிக்கா போகிற நிப்பாட்டுன்னு சொன்னோன்னா அவங்க ஈரானுடைய அரசு தொலைக்காட்சி செய்தியில் போடுறாங்க, ட்ரம்ப் எங்கள்கிட்ட வந்து கெஞ்சினாரு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரியான அரசியல் எப்படி பார்க்குறது? அவங்களுக்கு ஈரானுடைய
ஈரானிலையும் ஒரு மதவாத அரசியல் தான் நடக்குது. ஈரான் ஒரு முற்போக்கான நாடாக இருந்தது தான். அந்த நாட்டை ஒரு மதவாத நாடாக மாற்றியதில் அமெரிக்காவுக்கு பெரும் பங்கு உண்டு. அது ஒரு அரசியல் அப்படி இருக்கட்டும். இன்றைய தேதியில் ஈரானில் இருப்பது ஒரு மதத்தன்மை கொண்ட அரசியல் தான். அங்கு ஜனநாயகம் இல்லை, பெண்கள் சுதந்திரம் இல்லை. இஸ்லாத்துன்ற பெயரில் ஒரு உலகத்தில் இன்றைக்கு மக்கள் அனுபவிக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை ஈரானிய மக்கள் அனுபவிக்க இயலாமல் தடுக்கிறாங்க. ஈரான் மிக பெரும் நாகரிகம் கொண்டது. பாபிலோனிய நாகரிகம் நம்ம சொல்லக்கூடிய நம்முடைய சிந்துவெளி நாகரிகம்னு பெருமைப்படுத்துகிறோமே, அந்த சமமான ஒரு நாகரிகம் கொண்டது.
கணக்கு போன்ற வானியல் சாஸ்திரம் போன்ற விஷயங்களில் இங்கே ஆரியபட்டர் நம்ம சொல்லிக்கிற காலத்திலேயே நமக்கு சமமாக இருந்த அறிவு கொண்ட தேசம். அதனால் ஈரான், ஈராக் போன்ற தேசங்கள் ஒரு ஒரு மிக பழமை வாய்ந்த கலாச்சார தேசங்கள். ஆனால் அவை ஒரு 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 செக்யூலர் மதச்சார்பின்மை நாடாக மாறி இருந்தால் இன்றைக்கு உலகத்தில் மிகப்பெரிய தேசங்களாக வளர வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அதை ஒரு மதவாத தன்மையில் கொண்டு வந்து அதை ஒரு ஒரு மத தலைவர் ஆள்றார். இந்தியாவிலையும் ஒரு மதவாத அரசியல் தான் இருக்குது. ஆனால் அந்த மதவாத அரசியல் அமெரிக்காவை எதிர்த்து குரல் கொடுக்கிற தைரியம் இருக்குது. ஆனால் இந்தியாவில் அது இல்லை. இவ்வளவு ஏன், ஆப்கானிஸ்தான் என்கிற சிறிய தேசம், அங்கும் தாலிபானுடைய அரசியல் தான் இருக்குது. அவங்களும் பெண் கல்வியை மறுக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம கண்டிக்கிறோம், கூடாதுன்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் ஆப்கானிஸ்தான் ரஷ்ய சோவியத் யூனியன் என்கிற அந்த அரசியலையும் ஆதிக்கத்தையும் அவங்க அனுமதிக்கலை, எதிர்த்தாங்க. அமெரிக்க ஏகாதிபத்திய அரசியலையும் எதிர்த்தாங்க. ஸோ தங்களுடைய சுதந்திரத்தன்மை விட்டு கொடுக்காத நாடாக ஆப்கானிஸ்தான் இருக்குது. அந்த தைரியம் கூட இன்றைக்கு இருக்கிற இந்திய பிரதமருக்கும் ஆளும் அரசிற்கும் இல்லை என்பது ஒரு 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 ராஜதந்திர அளவில் இந்தியா உலக அளவில் இரு பெரும் பவர் இருந்தாங்க இல்லையா, சோவியத் யூனியன், அமெரிக்கான்னு. அவர்களுக்கு இடையில் நான் அலைன் மூமெண்ட்டுன்னு அணிசேரா நாடுகள் என்று சமமாக உரையாடிய உறவாடிய இந்திய தலைமை இன்றைக்கு இல்லாமல் இருப்பது வேதனைக்குரியது. இது வந்து இந்திய மக்கள் கவனிக்கணும். நம்ம ஏன் பின்தங்கி போகிறோம், நம்முடைய வெளியுறவு கொள்கை ஏன் இந்த அளவுக்கு கீழே போயிட்டே இருக்கின்றதை நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இது.
இப்போ அமெரிக்கானாலே அந்த பவர், ஒரு ஒரு அதிகார திமிர் இருக்கும். இப்போ இந்த விஷயத்தில் இப்போ சரணடைந்து விட்டது அமெரிக்கா, பின்வாங்கியது அமெரிக்கா, இது போன்ற விஷயங்கள் பார்க்கும் பொழுது எப்படி அமெரிக்க அதிபர்களால் அந்த அதிகாரத்தை விட்டு கொடுக்க முடியும்னு பார்க்குறீங்க?
இல்லை பாதிக்கு, அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, இல்லை நீங்கள் இது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக வரலாறு படிச்சுட்டு வந்தீங்கன்னா அமெரிக்காவில் இருந்த மாற்று கருத்து பொதுவாக வராது.
இல்லை இதுதான் உண்மைன்னு ஏற்றுக்கிட்டாங்களா?
குடியரசுக் கட்சிக்கும் ஜனநாயக கட்சிக்குன்னு ஒரு பெரிய வித்தியாசமே வெளியுறவு கொள்கையிலையோ மற்றதிலோ இல்லாத மாதிரி தான் அமெரிக்கா இருக்கும். ஆனால் இந்த தேர்தலில் ட்ரம்ப் வென்ற பிறகு அந்த தேசம் இரண்டாக பிளவுபட்டிருக்கு. இப்போது சமீபத்தில் அவங்களுடைய காங்கிரஸில் அவங்க நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வரணும்னு செய்தி பார்த்தோம். அது என்னன்னா, இந்த காங்கிரஸின் அனுமதி இல்லாமல் ஈரான் மீது அமெரிக்க அதிபர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலம் படையெடுப்பை நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு லா கொண்டு வரணும்னு பேசினாங்க. ஸோ அந்த அளவிற்கு அந்த அதிபர் அந்த நாட்டு மக்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்காமல் ஒரு சிறு குழுவின் வாய்ஸாக இருக்கிறார், குரலாக இருக்கிறார் என்பதுதான் நமக்கு தெரியுது. இப்போ அமெரிக்காவிலேயே மிக பெரும் எதிர்ப்பு ஈரான் மீது யுத்தம் தொடுப்பதற்கோ அல்லது அமெரிக்கா ஒரு உலக யுத்தத்திற்கு அடித்தளமாக அமைவதற்கோ அமெரிக்காவே ஆதரவு இல்லை. இஸ்ரேலை அமெரிக்கா ஆதர ஆதரிக்கிறது இல்லையா, அதை எதிர்த்தே மாபெரும் போராட்டங்கள் அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அமெரிக்காவே அமைதியாக இல்லை, அமெரிக்க உள்நாட்டு அரசியலே சரியில்லை. ட்ரம்ப் வந்து அமெரிக்காவை டீஸ்டெபிலைஸ் பண்ணுறாருன்றது தான் அமெரிக்க பார்வையாளர், அமெரிக்க அரசை தொடர்ந்து கண்காணித்து வருகிற பார்வையாளர்களின் கருத்தாக இருக்குது.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.